Beans Paruppu Usili செய்யலாம். முந்நூற்றி ஐம்பது கிராம் பீன்ஸுக்கு நல்லா ஒரு கப்பு கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. ஊற வைங்க ஒரு மணி நேரம். ஊறின பருப்பை ஒரு நாலு அஞ்சு மிளகா, காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூனு, உப்பு, பெருங்காயம் போட்டு கடலப்பருப்பை போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. எண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் போட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு ஒரு முந்நூற்றி ஐம்பது கிராம் பீன்ஸை சின்ன சின்னதாக வெட்டி போட்டு கலரும்போது இந்த அரைச்சி வச்ச பருப்பை ஒன்றா போட்டு கொஞ்சம் தண்ணியும் கொஞ்சம் ஊற்றி விட்டு மூடிடுங்க. வேகட்டும். வெந்த உடனே திருப்பியும் திறந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி கலரி கலரி மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளை போடுங்க. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுங்க. திருப்பியும் நல்லா கலருங்க. ரெண்டு பீன்ஸும் பருப்பும் வெந்துடுச்சின்னா உங்களுக்கு வெந்துடுச்சின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆயிலை ஊற்றிட்டு ஓப்பன் பண்ணிவிடுங்க. தட்டை ஓப்பன் பண்ணிட்டு ட்ரையாக நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரைஸுக்கு நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு, தோசைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எப்போவுமே நம்ம பருப்பு தேங்காய் போட்டே பொரிக்கிறோம். வேறு மாதிரி பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள்.